எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
ராஜ்குமார் ராஜீவ்காந்த், மக்கள் பேரவைக்கான இயக்கத்திலிருந்து. உங்களுக்கு தெரியும், கடந்த 40 ஆண்டு காலத்துக்கு மேலாக இலங்கையில் இருக்கின்ற ஒரு மோசமான அடக்குமுறை சட்டமாக பயங்கரவாத தடை சட்டம் இருக்கின்றது. பல அப்பாவிகள் எந்த குற்றமும் இழைக்காமல் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் மிக நீண்ட காலம் தடுத்து வைக்கப்பட்ட வரலாறுகள் எல்லாம் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாது ஈஸ்டர் தாக்குதலுக்கு பிற்பாடு பல முஸ்லீம் மக்களும் இதில் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். குறிப்பாக தமிழர்கள் மிக மோசமாக இந்த சட்டத்தினூடாக பாதிக்கப்பட்டிருந்தார்கள். எனவே இந்த சட்டத்தில் ஒரு நபருக்கு வழங்க வேண்டிய அடிப்படை மனித உரிமைகளை கூட இந்த சட்டம் வழங்குவதில்லை. தனக்கான ஒரு சட்டத்தரணியை கூட எடுத்துக்கொள்ள முடியாத நிலை இந்த சட்டத்தில் இருக்கின்றது. குறிப்பாக பாதுகாப்பு தரப்பைச் சேர்ந்தவர்கள் ஒரு கையெழுத்தினூடாக 90 நாட்கள் வரை தடுத்து வைத்து அதன் பிற்பாடு தொடர்ச்சியாக எத்தனை வருடம் வேண்டுமென்றாலும் தடுத்து வைக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த சட்டம் இருக்கின்றது. ஒரு தடுத்து வைத்திருப்பவருக்கான அடிப்படை விடயமாக இருக்கக்கூடிய அவர் தரப்பு நியாயங்களை சொல்ல எந்த விதமான இடமும் இல்லாத ஒரு சட்டமாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் இருக்கின்றது. இந்த சட்டத்தில் இதற்கு மேலும் யாரும் பாதிப்படையக்கூடாது என்பதற்காக இந்த சட்டத்தை நீக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கோம். உங்களுக்கு தெரியும், JVP அரசாங்கம் இந்த ஆட்சியை கைப்பற்ற முன்னர் எங்களோடு சேர்ந்து இந்த சட்டத்தை நீக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருந்தார்கள். இன்று ஆட்சிக்கு வந்து எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது? அவர்கள் கொடுத்த வாக்குறுதி எங்கே? அவர்கள் இந்த அரச சபையை அலங்கரிக்க முன்னர் நாங்கள் இந்த சட்டத்தை நீக்குவோம் என்று அனைவருக்கும் உறுதிமொழி அளித்திருந்தார்கள். ஆனால் இன்று வரை நீக்கவில்லை. எனவே மக்களினுடைய ஒரு பிரதான கோரிக்கையாக இந்த சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்பது இருக்கின்றது. அதன் அடிப்படையில் நாங்கள் இன்று இங்கு தொடர்ச்சியாக பல இடங்களில் பெற்ற கையெழுத்துக்கள் போல் இன்று யாழ்ப்பாணத்திலும் கையெழுத்துக்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம்.